Hello friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி வந்து நான் லஞ்சு ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. இதில் ஃபுல்லாக வந்து நான் எப்படி லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் வீடியோவாக போட்டிருக்கேன். வந்து நான் சமைக்கிறதுக்கு அவசர அவசரமாக எல்லாம் லஞ்சு ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். அவர் வேலையிலேருந்து வருவாங்க சாப்பிட்றதுக்கு. வண்டி ஆட்டோ தான் ஓட்டுறாங்க. அதனால் அது வண்டி ஓட்டிகிட்டு லன்ச் டைமுக்கு வருவாங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். நான் காலையில் ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு லஞ்சு சமைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து வேலைக்கு மறுபடியும் ஈவினிங் போவேன். அதுக்கு முன்னால் என்னென்ன தேவையோ குழந்தைங்களுக்கு, இப்போ ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க இல்லையா, அதனால் வந்து லன்ச் வேலை எல்லாமே வந்து மதியமே தான் பண்ணிக்கிறேன். மார்னிங் எப்போவுமே சமைக்கும்போது டிஃபன் ஏதாவது குழந்தைங்க எந்திரிச்சோடனே சமைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டு தான் சமைப்பேன். சமைச்சிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு மதியத்துக்கு அப்புறம் லன்ச்சு ப்ரிப்ரேஷன் பண்ணுவேன். அதுதான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா லஞ்சுக்கு வந்து அவர் வீட்டுக்கு வரக்கு முன்னாடி எல்லாம் சமைச்சி முடிக்கணும், அதனால் செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா, லஞ்சுக்கு சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய போகிறேன். இப்போ சாம்பாருக்கு வந்து சாம்பார் எப்போவுமே குக்கரில் காய் போட்டால் மட்டும் நான் தனியாக தாளிச்சிக்குவேன். பருப்பு தனியாக வேக வச்சு தனியாக தாளித்து தான் சாம்பார் செய்வேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒன்றாவே சாம்பார் செய்கிறேன். ஏன்னா வெறும் வெங்காய சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதனால் வந்து ஒன்றாவே குக்கரில் வச்சு விட போகிறேன் சாம்பாருக்கு. அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே ஒவ்வொன்றா ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ நான் தக்காளி முதல்ல வந்து வீடியோக்கு நான் செய்யும்போது லன்ச்சு ப்ரிப்ரேஷனு இல்லை ஏதாவது cooking video போடும்போது எல்லாமே நறுக்கி வச்சுக்குவேன். அவசரத்தில் செய்யும்போது இப்படி தாங்க அவசர அவசரமாக எல்லாத்தையும் நறுக்கி ஒன்றா அப்பப்போயே செஞ்சுக்குவேன். இப்போ நான் வந்து சாம்பாருக்கு நறுக்கி போட்டுட்ருக்கேன் தக்காளியை. ஃபஸ்ட்டு சாம்பார் குக்கரில் எல்லாத்தையும் கலந்து ஒன்றாவே வச்சுக்குவேன் வேணுங்கிறது. ஏன்னா வெங்காய சாம்பார் தானே வைக்கிறோம், அதனால் வந்து தனியாக காய் வணக்க தேவையில்லை இல்லையா, அதனால் வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு ரெடி பண்ணி குக்கரில் வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அவசர அவசரமாக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதெல்லாம் அடுப்பில் வச்சு விட்டுட்டு நான் தனியாக பாத்திரம் இருக்குது, பாத்திரமும் கழுவி எடுக்கணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து மறுபடியும் ஈவினிங் வேலைக்கு போகணும். அதனால் வந்து இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, உங்களோட ரொட்டீன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரொட்டீன் வந்து மார்னிங் 5:30லேருந்து ஆரம்பிக்கும். நான் மார்னிங் வந்து ஒரு 5 o'clock போல் எந்திரிக்குவேன். எந்திரிச்சிட்டு 5:30க்கெல்லாம் நான் வேலைக்கு கிளம்பிடுவேன். கிளம்பிட்டு மறுபடியும் ஒரு 8 o'clock 8:30க்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவேன். வந்துட்டு மார்னிங் டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து வீட்டுக்கு நமக்கு செய்கிறதுக்கு எல்லாமே ப்ரிப்ரேஷன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க எந்திரிச்சோன்னே, இப்போ லீவ் டைமுங்கிறதுனால பிரச்சனை இல்லை. இதுவே ஸ்கூல் டைமுன்னா நான் அந்த 8 மணிக்குள்ளே அவசர அவசரமாக வந்து அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி லன்ச் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் டைமு. இப்போ வந்து லீவுங்கிறதுனால நான் வந்து இருக்கிற டைம் வச்சு நான் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்கேன். இல்லாட்டி இனி வேறு ஸ்கூல் திறக்க போகிறாங்க இல்லையா, அதனால் வந்து இனிமேல் வந்து என்னோடய டெய்லி ரொட்டீன் வந்து இன்னும் ஸ்பீடாக இருக்கும். டெய்லி ரொட்டீன் வேணும்னா கேளுங்க கமெண்டில், கண்டிப்பாக என்னோடய டெய்லி ரொட்டீன் போடுறேன். ஏன்னா டே ரொட்டீன் வந்து உங்களுக்கு என்னோடது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 5:30லேருந்து ஆரம்பிக்கும். 5:30யில் ஆரம்பிச்சதுன்னா என்னோடய காலையில் ஸ்கூல் ப்ரிப்ரேஷனு, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கான ப்ரிப்ரேஷனு, அதுக்கப்புறம் வந்து நான் மார்னிங் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நான் என்னென்னலாம் வேலை செய்கிறேன் அப்படிங்கிற என்னோடய டெய்லி ரொட்டீன் வேணால் உங்களுக்கு நான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு டெய்லி ரொட்டீன் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து சாதம் வச்சு விட்டுட்டேன் ஒரு சைடு, ஒரு சைடு சாம்பார் வெந்துட்டுருக்கு, விசில் வந்துருச்சு. இது வந்து குக்கர் பொங்கி ஊற்றிட்டே இருக்குங்க. இந்த பொங்கி ஊற்றுறது வந்து நானும் அவசரத்தில் செய்யும்போது விட்டுருவேன். அப்பப்போ தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன், அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் ஸ்பீடாக செய்யணும். ஏன்னா லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஒவ்வொன்றா ஸ்பீடாக செஞ்சிட்ருக்கேன். தனியாக உருளைக்கிழங்கு வேறு ஃப்ரை பண்ணணும், உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செய்யணும், சாரி, அதையும் ரெடி பண்ணணும். பொரியல் ரெண்டு செய்ய போகிறேன். இப்போ பொரியல் தான் செய்ய போகிறேன். அது செஞ்சுட்டு அடுத்தடுத்த ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்பீடாக பண்ணால் தான் வந்தால் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி அவசர அவசரமாக நீங்கள் பண்ணுவீங்களா? ஏன்னா லன்ச் டைமுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா நமக்கு கையும் காலும் அவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். டெய்லி ரொட்டீன் வந்து நான் போடலான்னு இருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு டெய்லி ரொட்டீன் வேணுன்னா சொல்லுங்கள். என்னோடய டெய்லி ரொட்டீன் வந்து 5:30லேருந்து ஆரம்பிக்கும். காலையில் 5:30லேருந்து ஆரம்பிக்கும். 5:30லேருந்து நான் வந்து நைட்டு 7 o'clock வரைக்கும் எனக்கு ஒர்க்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இடையில இடையில வந்து மத்தியானம் டைமில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த லன்ச் ப்ரிப்ரேஷனு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து டெய்லரிங் ஒர்க் பார்த்துட்ருக்கேன். டெய்லரிங்கும் பண்ணிவிட்டு துணி ஸ்டிச் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து மறுபடியும் என்னோடய வேலைக்கு நான் கிளம்பி போயிடுவேன். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து நைட்டு டின்னர் ரொட்டீன் வந்து ஆரம்பிக்கும். டின்னர் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பேன். டின்னர் முடிஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம படுத்துட்டு மறுபடியும் காலையில் மார்னிங் வந்து 5 o'clock எந்திரிச்சு மறுபடியும் வந்து ஒர்க்குக்கு கிளம்பிடுவேன்.
இந்த மாதிரி தான் என்னோடய டே ரொட்டீன் இருக்கும். ஃபுல்லாமே வந்து இப்போ லீவுங்கிறதுனால கொஞ்சம் ஏதோ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்கிது. இல்லைன்னா அந்த கேப் கிடைக்கிறது வந்து சுத்தமாகவே இருக்காது. நான் வந்து மார்னிங் எந்திரிச்சேன்னா அதுக்கப்புறம் ஸ்கூல் இப்போ வந்து ஸ்கூல் வந்து திறக்க போகிறாங்க இல்லையா, ரீ ஓப்பன் ஆக போகுது. அதுக்கான எல்லா வேலைங்களும் நடந்துகிட்ருக்கு. பேக் ரெடி பண்ணுறது, குழந்தைங்களுக்கான லன்ச் பாக்ஸு எல்லாமே ரெடி பண்ணி அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். அது போக வந்து நான் இனி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா என்னோடய ரொட்டீன் வந்து இன்னும் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். இன்னும் எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியுமோ அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் செய்யணும் நான். ஏன்னா வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு நான் இங்கே வந்து வீட்டில் வந்து இத்தனை வேலையும் செஞ்சு குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுலேருந்து எல்லா ப்ரிப்ரேஷனும் பண்ணி மதியத்துக்கும் காலையிலத்துக்கும் சேர்த்து ரெடி பண்ணணும் காலையிலேயே. அதெல்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து தான் நான் ரெடி பண்ணணும். அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து நான் என்னோடய டெய்லரிங் ஒர்க் பார்க்கணும். டெய்லரிங் ஒர்க் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன எடிட்டிங் வேலை, வீடியோ எடுக்கிற எல்லா வீடியோவையும் வந்து எடிட் பண்ணுறது எல்லா வேலையும் அதையும் பார்க்கணும். அது போக வந்து மறுபடியும் ஈவினிங் குழந்தைங்கள கூப்பிட்டு வந்துட்டு குழந்தைங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்து ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் மறுபடியும் வேலைக்கு போயிடுவேன். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நைட் டின்னர். இந்த மாதிரி தாங்க டெய்லியும் கடகடா கடகடா கடகடான்னு ரொட்டீன் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஸ்கூல் திறந்துட்டா இப்படி தாங்க இருக்கும். ஸ்கூல் லீவுனால அடிக்கடி கொஞ்சம் கேப் கிடச்சிது. சண்டேஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வெளியே போக முடிஞ்சுது. ஆனால் இனி எப்படி இருக்கும்னு தெரியல. எல்லா குழந்தைங்கள்லாம் வந்து பெரிய பெரிய கிளாஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என் பையன் வந்து இப்போ இது வரைக்கும் குட்டி பையன், ஃபிஃப்த்து போயிட்டுருந்தான். இப்போ வந்து சிக்ஸ்த்து போகிறான். சிக்ஸ்த்து போகிறாங்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கணும், நல்லா படிக்க வைக்கணும் இல்லையா? அதுக்காக வந்து இன்னும் நான் வந்து அதிகமாக கேர் பண்ணிக்க ஆரம்பிக்கணும். இன்னும் வந்து கூட உட்காந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்குது. என்னை மாதிரி நிறைய பேரண்ட் இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து வீட்லேயும் வேலை பார்த்துட்டு வெளியும் போய் வேலை பார்த்துட்டு வந்துட்டு குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறதுலேருந்து நமக்கு குழந்தைங்களோட ரொட்டீன் ஒர்க்கு இது வந்து நம்ம கூட இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சு நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் என் வீடியோ வந்து ஜென்ஸ் பார்க்குறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா லேடிஸ் வந்து வீட்டில் இருக்காங்கங்கிறதுக்காக அவங்க சும்மா இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா வீட்டில் இருந்தாலுமே நம்ம வந்து எவ்வளோ ஒர்க்கு நம்ம பார்க்குறோங்கிறது வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஜென்ஸ் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வர்றப்போ வந்து வீட்டில் வந்து எப்போவுமே சும்மா இருக்க மாதிரியே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருக்க ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். என்ன தான் நம்ம ஒர்க்குக்கு போயிட்டு வந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து நமக்கான வேலைகளை வந்து அவங்க தானே செய்கிறாங்க. அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நமக்காக செய்கிறவங்களுக்கு கொஞ்சமாவது நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணுங்கிறத வந்து யோசிங்க கண்டிப்பாக. எப்போவுமே லேடிஸ் வந்து எதையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. சட்டுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, சொல்லாதவங்களும் இருக்காங்க. எதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் புரிஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்த்துக்கிட்டோம்னா தான் அவங்களுக்கும் நம்ம மேலே வந்து கொஞ்சமாவது வந்து மரியாதை கிடைக்கும், மரியாதை தருவாங்க. ஏன்னா என்ன தான் நம்ம வந்து அவங்கள கஷ்டப்படுத்தினாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து லேடிஸ் இருக்காங்க இப்போ. முதல்ல வந்து எதுனாலும் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுக்குவாங்க. இப்போ சொல்லிடுறாங்க சில பேர், ஆனால் நிறைய பேர் சொல்லாமல் கூட இருக்காங்க. அதை கொஞ்சம் புரிஞ்சு நம்மளும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அப்படி தான். எனக்கு ஏதாவது முடியல, ஏதாவது தேவை வேலை ஏதாவது செய்யணும், எனக்கு சோர்ந்து உட்காரேன்னா என் வீட்டில் இருக்க என் ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாங்க. அது போக வந்து என்னோடய பசங்க வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. என் பையன் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவான். என் பாப்பா வந்து சின்ன சின்ன வேலை கூட கூட இருந்து செஞ்சு கொடுக்குவா. எனக்கு அவங்க செஞ்சு கொடுக்கும்போது பரவாயில்ல, நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம இந்த அளவுக்கு உதவி செய்கிற, நம்ம அம்மா கஷ்டப்பட்டால் உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வளர்த்திருக்கோங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது எனக்கு. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிடுங்க, சொல்லி வளர்த்துங்க. இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறோங்கிறத வந்து அவங்களுக்கு புரிய வைங்க. ஏன்னா நம்ம படுற கஷ்டம் குழந்தைங்க படக்கூடாதுன்னு தான் மேபி எல்லா பேரண்ட்ஸும் நினைப்போம், இல்லைன்னு இல்லை. ஆனால் வந்து சின்ன சின்ன வேலைங்களில் வந்து குழந்தைங்க ஒத்தாசை பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அவங்களும் ஒரு புது விஷயம் கற்றுக்குவாங்க, நமக்கும் நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்குவாங்கன்ற ஒரு எண்ணம் வரும். நம்ம கஷ்டத்தை கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால வந்து சின்ன சின்ன வேலைகளில் சின்ன சின்ன ஹெல்ப்ஸு குழந்தைங்கக்கிட்டேருந்து நீங்கள் வந்து செய்ய சொல்லி சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அவங்களுக்கும் வந்து நம்ம அம்மா வந்து எவ்வளோ வேலை செய்கிறாங்கங்கிறது புரியும். அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லோரும் வந்து புரிஞ்சுக்குவாங்க. குழந்தைங்க சின்னதுலேருந்தே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பெருசானா அவ்வளோ வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. என்ன தான் நம்ம குழந்தைங்கள வந்து கஷ்டப்படாமல் வளர்த்துனாலும் நாளைக்கு வந்து நம்ம போகிற இடத்துல நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது வரும். அதை வந்து நம்ம வந்து என்ன தான் நம்ம வீட்டில் நம்ம ராஜா மாதிரி வச்சுருந்தாலும் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி இருக்க முடியாது இல்லையா? நம்ம தனியாக ஒரு இடத்துக்கு தங்கி வேலை செய்கிறோம், இல்லை படிக்க போகிறோம்னாலும் நம்மளோட வேலைகளை நம்ம தானே செஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பழக்கங்கள் வந்து இப்போ இருந்தே குழந்தைங்களுக்கு பழக்கி விடுங்க. அப்போ தான் வந்து அவங்களும் வந்து சீக்கிரமாக எல்லாமே கற்றுக்குவாங்க. நான் எதையாவது பேசுகிறது தப்பு இருந்ததுன்னா மன்னிச்சிருங்க. ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். ஏன்னா எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். என் மனசில் வந்து ரொம்ப நாளாக நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருந்தது. எனக்கு யார் கூட பேசுகிறது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு எதுவும் தெரியல. ஆனால் வந்து இப்போ எனக்கு என்னோட கூட பிறந்தவங்களா இல்லை தோழியாக நினச்சி தான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சி தான் சொல்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. நான் வந்து இப்போ அப்படியே உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சிட்ருக்கேன். அப்படியே செஞ்சுட்டே வந்து சைடில் வந்து இது வேகிறதுக்குள்ளே பாத்திரம் விளக்கி முடிச்சிடலான்ட்டு இது வேகிற டயத்தில் பாத்திரம் விளக்கி முடித்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரையும் அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்ய போகிறதில்ல, சாரி பொடி மாஸ் தான் செய்ய போகிறோம். அதை செஞ்சு எடுத்து வச்சிட்டேன். எல்லாம் ப்ரிப்ரேஷன் முடிஞ்சுது, சமையல் முடிஞ்சு இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து சாதம், சாம்பார், பொரியல் எல்லாம் ரெடி ஆகிட்டு.
பாருங்கள், என்னோடய பொடி மாஸ், உருளைக்கிழங்கு பொடி மாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க லன்ச்சு. சாதம், முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக இருக்குது. அது போக வந்து சாம்பார், வெங்காய சாம்பார் இது. இதில் ஏதாவது ரெசிபி வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இது வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செஞ்சுருக்கேன். Thank you friends.